Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் மறுபடியும் சோழனோட தான் நம்ம Nila புறப்பட்டு சென்னைக்கே போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து மறுபடியும் ஃபோன் பண்ணி என்ன மேரேஜ் சர்டிபிகேட் வாங்க கூப்பிட்டேன் வரவே இல்லை அப்படின்னு கேட்கறாங்க. நான் மட்டும் வந்தா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தான் ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு அங்க இருக்கிற கான்ஸ்டபிள் சொல்ல, நம்ம Nila என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நம்ம ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எதுக்காக அப்படின்னு Nila கேட்கும் பொழுது நம்ம Chozhan உண்மையை மறைச்சிடுறாப்ல. அதே டைம்ல இங்க நம்ம சோழனோட அப்பா Natesan பயங்கரமா பிரச்சனை பண்றாங்க. அந்த பொண்ணு திரும்பி வந்துரும்ல அப்படின்னு சொல்லி போய் சேரனுக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சேரனும் வந்துரும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அந்த பொண்ணு வந்த உடனே ஊரே பார்க்கும்படி இங்க நம்ம ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ரெண்டு பேர்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. Nila என்ன செய்ய போறாங்க? Chozhan வேறைய பயங்கரமா சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. சோ என்ன நடக்க போகுது அப்கமிங்ல அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.